அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரேஷன் கடை பாம்பாயில் சூடு பண்ண போகிறேன். இது வந்து நிறைய பேர் வீடியோவில் காட்டுறாங்க குப்பை இருக்கிற மாதிரி. ஆனால் நம்மளும் ஓப்பன் பண்ணி பார்க்கோம், எந்த ஒரு குப்பையும் இல்லை. இதை சூடுபடுத்த போகிறோம். இது வந்து கேரளா புளி, வேறு எந்த புளின்றாலும் போட்டு சூடுபடுத்தலாம். இப்போ போடுறதுனால பித்து எதுவும் இருக்காது, தலை சுற்றல் இருக்காது. ஆனால் இதை வந்து சூடுபடுத்தி வடிகட்டி பார்த்தேன், எந்த ஒரு தூசியும் இல்லை. நீங்கள் ஏதாவது பார்த்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க. நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், அம்மா சூடு பண்ணையிலையும் பார்த்துருக்கேன், எந்த ஒரு குப்பையும் இருந்ததில்லை. அப்புறம் என்னென்னா, முதல்ல ரேஷன் கடையில் விநியோகம் போட்டதுனால நம்ம அதை வந்து ஏழைகளை வந்து பயன்படுத்தக்கூடியண்டு நிறைய பேர் மனசில் செட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படி ஒன்றும் இல்லை, எல்லோரும் பயன்படுத்தக்கூடியதான். பாம்பாயில் ஒரு மட்டமான விஷயம் கிடையாது. ரத்தத்தில் வந்து கெட்ட கொழுப்புகளை அந்த அளவிற்கு அதிகப்படுத்த.